மோடினாக்கா இந்த நாட்டுக்காக நீ என்ன பண்ண? பெரிய பெரிய முதலாளிகளுக்கு தான் இந்த பட்ஜெட்ல. சாதாரண அடித்தட்ட மக்களிலிருந்து சாதாரண வாழக்கூடிய ஏழை எளியோர்களுக்கு கூட இந்த பட்ஜெட்டு ஒன்றுத்துக்கு உதவாத பட்ஜெட்டு. கடந்த 10 ஆண்டு காலமாக மாற்றுத்திறனாளி சங்கம் பல வருடமாக போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை என்ன? நாங்கள் வந்து சொத்து கேட்டோமா, சுகம் கேட்டோமா? ஒன்றே கிடையாது. எங்களுடைய கோஷமே மாற்றுத்திறனாளிகளுக்கு 3000 ரூபாவோ, கடு ஊனமுற்றோருக்கு 5000 ரூபாய் உயர்த்தி கொடுன்னு சொல்லி நாங்கள் பல ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய அகில இந்திய தலைவர்கள் கூட மனு கொடுத்திருக்கிறாங்க மோடி அரசாங்கத்துக்கிட்ட, எங்களுக்கு நிதி ஒதுக்குங்களை. கடன் ஏற்கனவே இருக்கக்கூடிய நிதியோட இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவில் குறைச்சி இருக்கிறாங்க. இது மாற்றுத்திறனாளி சங்கத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். மோடி அரசாங்கம் உடனடியாக மாற்றுத்திறனாளிக்கான நிதியை ஒதுக்கி எங்களை பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் நாடு தழுவிய இது வந்து சிறிய போராட்டம் தான், நாடு தழுவிய பயங்கரமான ஒரு போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன்.